Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய இறுதி நாள் நாளைக்கு தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்தியா கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு ராகுல் காந்தி நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் பிஜேபி மெஜாரிட்டி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை, ஆனா பதவி விட்டு அவ்வளவு எளிதாக போக மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்திருக்கு. ஆல்ரெடி இந்த கள நிலவரத்துடைய அறிக்கைகள் முழுக்க மோடிக்கு சென்று விட்டது, அதனாலதான் அவருடைய முகத்துல ஒரு பதட்டம் தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நீண்ட தியானம் செய்து விட்டு இதற்கான பதிலை சொல்லாம என்று நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே ஒருத்தர் தியானம் பண்ணதே போதும்னு நினைக்கிறேன்.
ஏன் தோழர், அவர் தியானம் பண்ணா ஒத்துக்கிறீங்க, நாங்க தியானம் பண்ணா மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. என்ன நாடு இது?
நம்ம பண்ணலாம், நம்ம தியானம் பண்ணலாம். அவரு வந்து கேமரால வச்சுக்கிட்டு இருக்கிற ஏசி எல்லாம் மாட்டி கேமரா வச்சு சுத்தி பாதுகாப்பு வீரர்களை வச்சுட்டு தியானம் பண்ணி ஊருக்கு நான் யோக்கியன்னு காட்டுறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாரு.
யோகியனுக்கு இருட்டுல என்னையா வேலை?
<laughs> ம்.
ஓகே, ஜோக் அப்பார்ட், ஆக்சுவலா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு வந்து முன்கூட்டியே தெரியும். ஈவன் மோடி அவர்களுக்கும் வந்து அவர்கிட்ட இருக்கிற காவல் படை, ஏவல் படை, எலும்பு துண்டுக்கு வாலாட்டம், ஐடி, இடி, சிபிஐ இவங்க எல்லாருமே வந்து டேபிள் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஐயா, நமக்கு இந்த தேர்தலில் வந்து சாதகமான களம் இல்லை, மக்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு டிசன்ட் இருக்கு, அவங்க கிட்ட ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கு. அது அவங்க மட்டும் சொல்லி தெரிய தேவையில்லை. எந்த ஒரு ஆட்சியாளரும் வந்து தொடர்ந்து பத்து வருஷம் வந்து ஆட்சி செய்தால் அவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலை வந்து மக்கள் கிட்ட இருக்கும். ஏன்னா பல ப்ராமிஸ் வந்து ஒரு கட்சி சொல்லியிருக்கும், அந்த ப்ராமிஸை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கு தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? அப்படி பார்க்கையில மக்கள் கிட்ட இயல்பாவே வந்து ஒரு அதிருப்தி இருக்கும்.
ம்.
அந்த அதிருப்தியின் பின்னணியில தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஆட்சி வந்து அகற்றப்படும். அண்ட் ஆல்சோ இது மக்கள் விரோதமான ஆட்சின்னு நம்ம பல தரவுகளோட சொல்றோம். காரணம், இங்க யாருக்கும் வந்து எந்த ஒரு டெவலப்மெண்டல் ஆஸ்பெக்டும் வந்து இந்த மக்கள் வந்து ஒழுங்கா செய்யல. உதாரணமா சொல்ல போனா ரிசர்வேஷன் ரிலேட்டட் ஆகவோ, இல்ல சிறுபான்மையினர் ரிலேட்டட் ஆகவோ, இல்ல ஓபிசிஸ், எஸ்சி, எஸ்டிஸ், இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவர்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து ஏதாவது செய்ததான்னா கிடையாது. சரி, ஒட்டுமொத்த மக்களுடைய பொருளாதாரத்துல ஏதாவது சிறப்பான வகையில செயல் திட்டம் இருக்கான்னா அதுவும் இல்லை. விலைவாசி ஏற்றம் வந்து இருக்கு. அதே அளவுல வந்து மக்களுடைய சேலரி அந்த அளவுக்கு வந்து உயர்த்தப்படவில்லை. ஆஹ் இன்ஃபிளேஷனை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கொண்டு போய் விட்டுருக்காங்க. கோல்டு ரேட்ஸ் அண்ட் ஆல்சோ இந்தியாவுடைய ஃபாரின் அந்த கரன்சி அதோடைய மதிப்பு வந்து இன்னுமே வந்து உயர்ந்த பாடில்லை. ஏன்னா அவருக்கு பல ப்ராமிஸ் கொடுத்தாங்க, நான் வந்து அஹ் இந்தியா இந்தியா வந்து டாலருக்கு நிகராக வந்து உயர்த்தி விடுவோம் அப்படின்லாம் வந்து பேசினாங்க.
ம்.
பெட்ரோலியத்தை வந்து நாங்க விலை குறைத்து விடுவோம்னு பேசினாங்க. எதுவுமே நடக்கல. சோ ஒரு காமன் மேன் மேனுடைய வந்து பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது இந்த அரசாங்கம் வந்து அவர்கள் சொன்ன எந்த விஷயத்தையும் வந்து சரிபட திறம்பட செயல்படுத்தவில்லை. அதனால இந்த அரசாங்கம் வந்து தன்னுடைய அடிப்படை வாக்குறுதிகளை செய்வதிலிருந்து தோல்வி அடைந்து விட்டது. அந்த தோல்வியின் காரணத்தால் வந்து மக்கள் விரக்தியில் இருக்கிறார்கள். அந்த விரக்தியின் காரணத்தால் மக்கள் இந்த ஆட்சிக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்றுதான் நம்ம வந்து சொல்றோம். மோடி மீது தனிப்பட்ட முறையில் நமக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
ம்.
அவர் தியானம் செய்யட்டும், தலைகீழ வந்து குட்டிகரணம் போடட்டும், ஆஹ் யாராவது கொம்பு வச்சுட்டு ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு சொன்னா கூட அவர் பல்ட்டி அடிக்கட்டும், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நீ பல யோக பல பாபா ராம்தேவ்களை உருவாக்கி விடுங்கள், பல ஈஷா ஜக்கி வாசுதேவ்களை வந்து உருவாக்கி விடுங்கள், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு தேவை நீங்க மக்களுக்கு நீங்க வந்து எலக்ட்ரல் ப்ராமிஸ்னு சில விஷயங்கள் சொன்னீங்க. பதினஞ்சு பதினைந்து லட்சம் கோடி லட்சம் வந்து ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை வந்து நீங்க கொடுக்கல.
ம்.
ஓகே, அது ஜும்லா நீங்களே சொல்லிட்டீங்க. இது போல எண்ணற்ற ப்ராமிஸை வந்து நீங்க மக்கள் கிட்ட வந்து சொன்னீங்க. இரண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னீங்க, நீங்க கொடுக்கல. அதெல்லாம் பல முறை நம்ம பேசி விவாதித்து சலித்து போய்விட்டு இன்னைக்கு வாக்களிக்கும் இடத்துல வந்து இருக்கும். வாக்களிக்கிற இடத்துல மக்கள் கிட்ட அரசல் புரசரா இருக்கிற பேச்சு என்னன்னா, போதுங்க இவருடைய ஆட்சி போதும், பத்து வருஷம் ரொம்ப பண்ணிட்டாரு, ரொம்ப படுத்தி எடுத்துட்டாரு, ஒண்ணும் முடியல. அதுதான் பரவலான பேச்சு. இந்த பேச்சு ஒரு அலையாக மாறிவிடக்கூடாது என்பதுல மிக மிக கான்சியஸா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் மூலமாக ஒரு நேரட்டிவ் வந்து இவங்க செட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவங்களால முடியல.
ம்.
Because எப்பவுமே இயற்கையை வந்து அவ்வளவு சீக்கிரம் இயல்பையும் இயற்கையும் வந்து நீங்க அவ்வளவு லேஸ்ல வந்து நீங்க கண்ட்ரோல் செய்து விட முடியாது. அதுதான் வந்து மோடி அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம்.
ம்.
ஒன்றும் வந்து யாரும் அவருக்காக வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உட்காந்துட்டு மோடி கெட்டவர், மோடி வந்து அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு சொல்றதுக்கு நமக்கு ஒன்றும் வந்து நம்ம ஒன்றும் பைத்தியங்கள் கிடையாது. அவங்க வேணா வந்து பைத்தியகாரத்தனமா வந்து மக்களுடைய எண்ண ஓட்டம் புரியாமல் மக்கள் கிட்ட ஒரு விஷயத்தை திணிக்க ட்ரை பண்றாங்க. அது அது எடுபடாது என்பது இந்த தேர்தல் முடிவுகள் வந்து அவங்களுக்கு உணர்த்தும். சோ இவ்வளோ ஏஜென்சிஸ் வந்து நோட் போட்டு கொடுத்தும் அவரால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், இருபத்தி மூன்று வருஷமா வந்து ஒருத்தர் பதவியோட இருக்கார்.
ம்.
பதிமூன்று வருஷமாக குஜராத் சீஃப் மினிஸ்டர், பத்து வருஷமா இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர். இந்த பதவியை விட்டு இருப்பது என்பது அவ்வளோ லேசான காரியம் கிடையாது தோழர். இப்ப நீங்களே வந்து ஒரு சேனல் வச்சிருக்கீங்க, அந்த சேனலை வந்து இல்லாம உங்களால இமேஜின் பண்ண முடியாது. அடுத்த நாள் நேத்தெல்லாம் நம்ம சேனலை ஓன் பண்ணிட்டு இருந்தோம், அதுல பேசணும், நம்ம அவ்வளவு விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஒரு சேனல் நமக்கே அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டையே கட்டி ஆண்ட ஒரு, அதுவும் இந்த அளவு சுதந்திர இந்தியாவில இது போன்ற பவரை வந்து அதிகமா யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு பிரைம் மினிஸ்டர் யாருமே கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் யூஸ் பண்ணாங்க, வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு போனாங்க, அதெல்லாம் ஃபைன். பட் மோடி போன்று அதை வந்து கண்ட்ரியை வந்து பின்னோக்கி அழைத்து செல்ல வந்து பவர் யாரும் யூஸ் பண்ணல. So is unlucky, we are unlucky to have this kind of prime minister.
கண்டிப்பா.
ஸோ இந்த தியானம் இது எல்லாமே வந்து ஒரு ஜும்லா தான், இது ஒரு டிராமா தான். அவருக்கு வந்து நன்கு தெரிந்திருக்கும். எதையாவது செஞ்சு மக்கள் கிட்ட அன்றாடம் ஒரு பேசு பொருளா இருக்கணும், எதையாவது பேசி வந்து மக்கள் கிட்ட ஒரு ஓட்டு வந்து நம்ம வாங்கி விட முடியாதா? அதனால பெர்ஸ்பெக்டிவ் பில்ட் பண்றாங்க. நானூறு முந்நூறு நானூறு முந்நூறுன்னு பில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வியாபாரம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? இப்ப நம்ம பஸ்ல போகும்போது வாட்டர் பாட்டில எடுத்து ஓடி வருவாங்க, சார் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
ம்.
ஆக்சுவலா அதோட ஆக்சுவல் ரேட் வந்து பதினஞ்சு ரூபாய் தான். அவன் வி- அவனோட அவனுடைய வியாபார அந்த யுக்தியில நம்ம வந்து இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்கிடுவோம்.
யுக்தி.
இதுதான் ட்ரிக்.
போற அவசரம் வேற.
போற அவசரம் வேற. இந்த இதுதான் அவங்க ட்ரை பண்றாங்க. நமக்கு வேற ஆப்ஷன் இல்ல, வேற கிடைக்காது போல, ஏ, போட்டுடலாம்பா, இவன் நானூறு நானூறு சொல்றாங்க போட்டுடலாமான்னு இதை தான் ட்ரை பண்றாங்க. பட் வந்து மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ராகுல் காந்தி என்கிற ஒரு கதாநாயகன், தேர்தல் கதாநாயகன் அவர் தான்.
ம்.
அந்த கதாநாயகன் வந்து சும்மா இல்லை. அவர் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டு ஜெயலலிதா போல கொடநாடு எஸ்டேட்ல போய் நல்லா தூங்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து வந்து ஒன்னும் பாலிடிக்ஸ் பண்ற ஒரு ஆள் கிடையாது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, அதே போல இந்த பக்கம் மணிப்பூர் முதல் அஹ், குஜராத் வரை, குஜராத் ம- கடைசியா மும்பையில முடிச்சாரு.
மகாராஷ்டிரா.
ஒ- ஒரு இடம் விடாம மக்களை போய் சந்திக்கிறாரு. நீங்க மக்கள் கிட்ட ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பேரறிஞர் அண்ணா சொன்னதுதான், மக்களோட நில், மக்களுக்காகவே இரு, அப்ப வந்து மக்கள் உங்களை கைவிட மாட்டாங்க.
ம்.
இதை வந்து யார் உணர்ந்து கொண்டார்களோ இல்லையோ, ராகுல் காந்தி அவர்கள் உணர்ந்து கொண்டு பாரத் ஜோடோ யாத்ரா மூலமாக மக்களுடைய மனங்களை வென்றெடுக்கிறார். சோ அதற்கான ஒரு ஒரு ஃபைனல் ஃபைனல் வேலிடேஷன் தான் இந்த எலெக்ஷனுங்கிறது. அந்த வேலிடேஷன் வந்து முடிய போ- முடியும் தருவாயில இருக்கு. சோ அவர் வந்து நாட்டு மக்களுக்கு அஹ், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு தேர்தலை, சிறப்பான ஒரு எலக்ட்ரல் டாக்குமெண்ட், அதாவது மேனிஃபெஸ்டோ வந்து கொடுத்திருக்கார். பல திட்டங்கள் இருக்கு, அதை நம்ம பல முறை அலசி ஆராய்ஞ்சிருக்கோம், மக்கள் கிட்ட அது போய் சேர்ந்திருக்கும். இப்ப எல்லாரும் அவங்களுடைய கடமை, ஜனநாயக கடமையை ஆற்றி விட்டார்கள். Just waiting for the results, verdicts.
ம்.
நீங்க சொன்னீங்க பவர் டிரான்சிஷன் அவ்வளவு லேஸ்ல நடக்குமான்னா, தோழர், இது ஒன்று, இது ஜனநாயக நாடு. நீங்க வந்து ஒரு டூ பிப்டி டூ சிக்ஸ்டி அந்த அந்த மாதிரி இழுபறி ரெண்டு பேருக்குமே வரும் பட்சத்துல ஒரு அந்த வாய்ப்பு இருக்கு தோழர். இப்ப யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்துல அந்த இவங்க அந்த ஏஜென்சிஸ் யூஸ் பண்ணுவாங்க, இவங்களோட அதிகார மையத்தை யூஸ் பண்ணி இவங்க ஒரு குறுக்கு வழியில ஆட்சிக்கு வர ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
அது வந்து நம்ம மாற்றுக்கிறது இல்லை, ஏன்னா இது செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஆனா கிளியர் கட் மெஜாரிட்டி வந்துருச்சுன்னா இவங்களால எதுவும் பண்ண முடியாது. நிறைய பேர் ப- பயப்படுறது வந்து சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் வந்து இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க, அவரோட பதவி காலத்தை வந்து நீட்டி நீ- நீட்டிப்பு செய்திருக்கிறார்கள், அதனால ஏதாவது செய்ய முடியுமானா தொலைச்சு போடுவாங்க ஜனங்க. இது வந்து ஜனநாயக நா- நாடு. நீங்க ராணுவத்தை ம- கையில் வைத்துக் கொண்டு மக்களை ஏதாவது அச்சுறுத்தும் வகையில ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு சின்ன ஒரு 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 மாநிலத்துல நடந்த ஒரு விஷயத்தை தடை பண்ணதுக்கே மக்கள் வந்து வெகுண்டெழுந்து வந்தார்கள். அப்புறம் விவசாய பில் கொண்டு வருவேன்னு சொன்னதுக்கே விவசாயிகள் இந்தியா ஃபுல்லா வந்து அணி திரண்டு வந்து உங்களை வந்து பேக் ஃபுட் எடுக்க வச்சாங்க. நீங்க ராணுவத்தின் மூலமாக சொந்த நாட்டு மக்களை ஏதாவது நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தொலைச்சு விடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து செய்யறதுக்குலாம் வந்து மோடிக்கு தைரியம் கிடையாது.
ம்.
இந்தியால யாருக்கும் அப்படி யாரும் அப்படி செஞ்சிட முடியாது. இது ஜனநாயக நாடு. இங்க வந்து மக்கள் தான் எஜமானர்கள். நீங்க வந்து ஏதாச்சும் மிரட்டி அரட்டல் அப்படியே மிரட்டி ஏதாவது பண்ணிடலாம்னா ஏஜென்சிஸை வச்சு நீங்க வந்து எலெக்ஷன் நடக்கிற இடத்த மிரட்ட முடியும், மக்களை மிரட்ட முடியாது. அது தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட அதிகார மையத்தை நீங்க மிரட்ட முடியும், மக்களை வந்து ஒருபோதும் உங்களால அடிபணிய வைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நாடு இது. அவனோட ரைட்ஸ் பறிபோதுன்னு தெரிஞ்சுட்டா யாரும் வீட்டுல நிக்க மாட்டான். வீதிக்கு வந்து அப்புறம் உங்களை வந்து எவ்வளவு வேகமா உங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்களா? சோ தோழர், இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். மக்களை ரொம்ப நாளா நீங்க ஏமாத்த ட்ரை பண்ணீங்கன்னா, அண்மையில இலங்கையில என்ன நடந்தது, ராஜபக்சாக்கு என்ன நடந்தது?
ம்.
ஓடி ஒளியிலையா?
ம்.
பதுங்கு குழிகள்ல வந்து அவர் ஒளிஞ்சிட்டு போலையா? வேற வேற நாட்டுக்கு ஓடி ஒளியிலையா? சொல்லுங்க. சோ அது வந்து மோடிக்கு தெரியும் தோழர். என்ன நிறைய காங்கிரஸ் லீடர்ஸ் வந்து சொல்றாங்க, இவர்களுடைய விசா வந்து பறிமுதல் செய்யணும், இவங்க வந்து வெளிநாட்டுக்கு பறந்து போயிடுவாங்க.
<laughs> ஆமாமாமா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்வி ஜெயராம் ரமேஷ் வந்து சொல்லியிருந்தார் கொஞ்ச நாள் முன்னாடி.
ஆமாம்.
இப்போ பிஜேபியில் இருக்கிற டாப் லீடர்ஸோட விசா அண்ட் வந்து இந்த பாஸ்போர்ட் எல்லாம் வந்து பறிமுதல் செஞ்சு வைக்கணும். நாளை பின்ன வந்து ஏதாவது ஒரு விசாரணைக்கு இவங்க ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்கேம்ல ஏதாவது ஒரு முறைகேடு விஷயத்துல வந்து மாட்டும் போது இவங்களை அழைச்சா இவங்க வந்து கண்டிப்பா வெளிநாட்டுக்கு பறந்து போயிடுவாங்க மல்லையா போல. ஏன்னா அதுக்கு முன்கூட்டியே இவங்க ஆட்கள் இருக்காங்க அவங்களுக்கு வெளியூர்ல.
ம்.
ஸோ அது எல்லாமே ஒரு பேசு பொருளா இருக்கு. நிச்சயம் வந்து அந்த பவர் டிரான்சிஷன் வந்து ஸ்மூத்தா நடக்கும், ப்ரொவைடட் you get majority. கொஞ்சம் ஒரு டூ பிப்டி டூ ஃபார்ட்டி ரெண்டு பேருக்குமே கிடைக்கும் பட்சத்தில் அப்போ வந்து இவங்க அந்த ஏஜென்சிஸை வச்சு கண்டிப்பா ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுவாங்க தோழர். பட் அது அதெல்லாம் பார்க்கும்போது கிளியர் கட் விக்டரி வந்து கண்ணுக்கு தெரிகிறது.
ம்.
அது அவங்களோட பாடி லாங்குவேஜ்ல உங்களுக்கு தெரியும். மோடி அவர்களுடைய பேச்சு, ஆட்டிடியூடு, பாடி லாங்குவேஜ்ல வந்து அவங்களுக்கு வெற்றி இல்லை என்பது உங்களுக்கு நம்மளால ஈஸியா புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அதை செய்த ராகுல் காந்தியோட பாடி லாங்குவேஜ் பாருங்க, அது ரொம்ப கான்பிடண்டா இருக்கு.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் விக்டரியில வந்து அவர் வந்து கான்பிடண்டா இருக்காரு. ஸோ அதை தான் வந்து the world is going to witness. Wait பண்ணி பார்க்கலாம் ஜூன் ஃபோர்த்.
அதான் தோழர், இப்போ ஒருவேளை பிஜேபி வந்து இப்ப பெருவாரியான கருத்துக்கள் சொல்றது என்னன்னா, மெஜாரிட்டி பிஜேபி இருநூறு வர்றதே கடினம், இந்தியா என்டிஏ கூட்டணியில பெரிய கட்சிகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ஆஹ் நிதிஷ் நிதிஷ்குமார் இருக்கிறாரு, ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார், இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், இவங்களால அதிகபட்சம் முப்பது சீட்டு ஜெயிக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க.
நீங்க சொன்ன நீங்க சொன்ன எல்லாரையும் மிரட்டி வச்சிருக்காங்க தோழர். நீங்க சொன்ன ஒருத்தர் தானா வந்து சேரல, எல்லாம் மிரட்டி வாங்கப்பட்டவர்கள்.
அதுதான் அதுதான் இப்ப அந்த என் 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 கேள்வி அங்கதான் வருது. ஏன்னா இவர்கள் யாருமே பிஜேபியினுடைய கொள்கை இல்ல மோடியினுடைய ஆளுமையினால ஈர்க்கப்பட்டெல்லாம் கூட்டணிக்கு போகல. இவங்க எல்லாருக்கு பின்னாடியிலையும் ஏதோ ஒரு கேஸ் இருக்கு, இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதை வச்சு மிரட்டி என் கூட்டணியில வந்து நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறாங்க. வருகின்ற கள ஆய்வுப்படி பாத்தீங்கன்னா இந்த கூட்டணினாலேயே பல பேர் வந்து தோத்து போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப <clears throat> BJP வந்து மார்ஜின் அந்த ஹாஃப் ஏ மார்ஜின் கிடைக்கல அப்படின்னாலே பிஜேபி தோத்துருச்சுனாலே இந்த கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் இந்தியா பக்கம் போயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்ம அடிக்கடி அதிமுகவை பார்த்து ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்ப நம்ம பேசியிருக்கோம், ஞாபகம் இருக்கு. கட்டவிழ்த்து விட்ட நெல்லிக்காய் மூட்டை போல அதிமுக சிதறும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பிஜேபி, இது அதிமுகவுக்கு மட்டும் கிடையாது, இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் யாரெல்லாம் ஆணவத்தோட உச்சாணி கும்பல உட்கார்ந்துருக்கானோ அவன் எல்லாருக்குமே இது பொருந்தும். இப்ப பிஜேபி எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன அனாலிசிஸ், ஒரு ரொம்ப வாய்மொழியாவே நம்ம பார்ப்போம்.
ம்.
மக்களுக்கு பிஜேபி மீது மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு இருக்கு? காரணம் அமித்ஷா, மோடி. குறிப்பா மோடி, அவர் அவர் வந்து அவர் செயல்கள், அவர் பண்ற விஷயங்கள், மத மதத்தை வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வராரு, இஸ்லாமிய வெறுப்பை வந்து பேசுறாரு, ஒரு நாட்டை வந்து சரியான முறையில வழி நடத்திட்டு போல, எல்லாருக்கும் விலைவாசி, வாழ்வாதார பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும்.
ம்.
யார் ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு பாத்தீங்கன்னா, எவன் பணத்தை ஏமா அடுத்தவன் பணத்தை ஏமாத்தி சம்பாதிக்கிறானோ, எவன் அந்த ஒயிட் காலர் ஜாப்ல ரொம்ப பெரிய பதவிகள்ல வந்து நோகாம நொங்கு நொங்கு தின்னுட்டு இருக்கானோ, இது போன்ற ஆட்களுக்கு வந்து மோடியை வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்க வந்து வெறும் சொற்ப பர்சன்டேஜ் தோழர், ஒரு ஒன்று அல்லது மூன்று சதவீதம் தான் இருப்பாங்க. அவங்கள தவிர்த்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த மோடி எதிர்ப்பு என்பது ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
சோ இவங்களுக்கு பிஜேபி எதிர்ப்பு எல்லாம் இல்லை, இப்போ இவங்களுக்கு இருப்பது மோடி அமித்ஷா எதிர்ப்பு. சோ ஆர்எஸ்எஸ்ஓ இல்ல பிஜேபியோ இந்த ரெண்டு பேரை தவிர்த்து விட்டு இந்த தேர்தலை சந்தித்து இருந்தாலே நான் நான் ஃபீல் பண்றது பிஜேபி ஜெயிச்சிருக்கும் தோழர், காங்கிரஸால ஜெயி ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இவங்களுடைய இவங்க இவங்க எப்படி இது காரணமும் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் பிஜேபிங்கிற போல ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
மோடி அமித்ஷா அவர்களும் மொத்த அதிகாரத்தையும் தங்கள் ரெண்டு பேர்கிட்டயும் வச்சுக்கிட்டு நாங்க தான் பிஜேபி, நாங்க வந்து ஆர் எஸ் எஸ் விட பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பல்வேறு காலகட்டங்களை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், பெகாசஸ் சாஃப்ட்வேர் மூலமாக ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பேசுவதை விட்டு கேட்டு அப்புறம் ஓ அப்ப நீங்க வந்து எங்களை வந்து தலைவரை அக்செப்ட் பண்ண மாட்டீங்களா, நீங்க வேற மாற்று பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை வந்து நீங்க ரெடி பண்றீங்களா அப்படின்னு தான் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் சண்டை வந்தது. சோ மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
நீங்க இந்த கட்டவிழ்த்து விட்ட நெல்லிக்கு நெல்லிக்காய் மூட்டை போலதான் வந்து பிஜேபி சிதறும். ஏன்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மோடி அணின்னு ஒண்ணு இருக்கு, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிதின் கட்கரி அணின்னு ஒண்ணு உருவாகும், அதுலயே வந்து பத்னவிஸ் அணின்னு ஒண்ணு உருவாகும், அப்புறம் ஒப்பனுக்கெல்லாம் கொப்பன் அந்த யோகி ஆதித்யநாத், இவங்க ஒப்பனுக்கெல்லாம் கொப்பன்.
யோகி யோகி.
ஏன்னா தோழர் சாதாரண கிடையாது. யோகி ஆதித்யநாத் நீங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. நீங்க மோடியை கூட அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடலாம், ஏன்னா அவரோட எல்லா ட்ரிக்ஸும் ஃபெயிலியர் முடிய போகுது. ஆனா யோகி ஆதித்யநாத் நான் குறைச்சி மதிப்பீடு செய்ய விரும்பல. Because அவர் ஒரு ஸ்ட்ராங் ஆர்எஸ்எஸ் பின் பின்புலத்துல வந்தவர், ஆர்எஸ்எஸ் ஓட பேக்கிங் அவருக்கு இருக்கு.
ம்.
இப்படி வந்து அது ஒரு நெல்லிக்காய் மூட்டை போல சிதறும். அதே போல நீங்க சொன்ன நபர்கள் கூட்டணியில அவங்க வச்சிருக்கிற நபர்களா பாத்தீங்கன்னா மிரட்டி வச்சிருக்காங்க. எவனாவது மேடையை விட்டு எழுந்து போனீங்க நடக்கிறதே வேறடா அப்படிங்கிற அளவுக்கு தான் எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அஜித் பவார்லாம் எடுத்துக்கோங்க, அவர்லாம் யாரு? என்சி என்சிபில வந்து ஒரு பெரிய ஸ்டால்வர்ட், ஒரு லீடரா இருந்தவர் அவரு. அவரை கொண்டு போய் நீங்க வந்து பிஜேபி ஃபேக்ஷன்ல சேர்க்கறீங்க. ஏக்நாத் ஷிண்டே யாருன்னு யாருக்குமே தெரியாது, மகாராஷ்டிரா தாண்டி அவருக்கு யாருக்குமே தெரியாது. அவரை வந்து ஒரு என்டிஏவோட லீடர் போல நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றீங்க. இதுக்கு முன்னாடி எடப்பாடின்னு ஒருத்தர் வச்சிருந்தாங்க, இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு? அவர் தனியா நான் ஒரு பக்கம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துல போய் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. சோ என்டிஏங்கிறது வந்து ஒண்ணும் இல்ல. நீங்க சொன்னது போல எல்லாரும் மேலேயும் ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸ் கூட இவர்களாகவே வந்து கூட்டணி சேர்றது, இந்த கூட்டணிக்காகத்தான் இந்த கேஸே போடுறாங்க. இவன் ஒருத்த மேல கேஸ் போடுறான்னா அதை அவனை தண்டிக்க கிடையாது, அவன் அவன்கிட்ட இருக்கிற ஓட்டு எனக்கு வேணும், அவ்வளவுதான். ஏன்னா இவங்களுக்கான ஓட்டு கிடையாது. தொலை முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் இவங்க அதிக அதிகபட்சம் பெற்ற ஓட்டு. இப்போ காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறது எதை தெரியுங்களா? இந்த முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டு நிச்சயம் பிஜேபியால் இந்த முறை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அந்த முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டு பிஜேபி பெற்றதுல இருந்து புள்ளி நாலு முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பெற்றதிலிருந்து ஒரே ஒரு நாலு சதவீதம் குறைஞ்சா கூட இவங்க கதை க்ளோஸ் தோழர்.
முப்பத்தி ஏழு புள்ளி நாலு
நாலே நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சா கூட இவங்க கதை க்ளோஸ். ஏன்னா
அததான் பயப்படுறாங்க. ஏன்னா கடந்த முறை ஒட்டு மொத்தமாக பதிவான வாக்குகளை விட இப்ப அந்த நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு
குறைஞ்சிருக்கு. அது ஒண்ணு. இப்ப கூட்டணி அங்க சேர்ந்திருக்காங்கல்ல. இப்ப இதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் தனிச்சு நின்னாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் தான் போன முறை இருந்தாங்க. போன முறை எல்லாருமே எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், அன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. பட் வந்தது வேற. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. இந்தியாங்கிற ஒரு கூட்டணி வந்து அமைச்சிட்டு அதுல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மாநில கட்சிகள், முக்கிய கட்சிகள், முக்கியஸ்தர்கள் எல்லாருமே அதுல இருக்காங்க. ஆஹ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி தோழர். குஜராத்ல நீ நின்னுக்கோ, சரி எனக்கு ஒரு செல்வாக்கு இல்லையா, நீ நில்லு. உத்தரப்பிரதேசல காங்கிரஸ் வெறும் பதினேழு இடத்துல தான் நிக்கிறான், எண்பது சீட்ல பதினேழு இடத்துல நான் நிக்கிறேன், மீதி இருக்கிற இடத்துல நீ நின்னுக்கோ, நான் உனக்கு கேன்வாஸ் பண்றேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு மியூச்சுவலான ஒரு விஷயங்கள் இருக்கு. சோ மக்களுக்கும் வந்து இந்தியா பிளாக்குங்கிற அந்த அந்த ஃபீல் வந்து வரும். எல்லா தொகுதிக்கும் இது கன்வே ஆகும். அதனால நாலே நாலு சதவீத ஓட்டு குறைஞ்சாலே இவங்க காலி தோழர், அது அவங்களுக்கு தெரியும். அதே போல பத்து வருஷத்துல வந்து ஆன்டி இன்கம்பன்சி எக்கச்சக்கமா இருக்கும். ஆன்டி இன்கம்பன்சி பர்சன்டேஜ் வந்து it is more than enough to destabilise government. ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஒன்னே போதும். அதுக்கு சிறந்த உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்னு ஒன்றரை சதவீத ஓட்டுல திமுக வந்து ஆட்சியை தவற விட்டுருக்கும்.
ஆமா,
ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. ஆனால் அந்த ஆன்டி இன்கம்பன்சியை மூன்றாவது அணி, அப்போ வந்து மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு விஜயகாந்த், திருமாவளவன், கம்யூனிஸ்ட், மதிமுக இந்த கூட்டணி வந்து அதை வந்து பெற்றுக்கொண்டது. வைகோ
அது இப்போ எல்லாம் ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா அப்போ டிஎம்கே ஜெயிச்சிருக்காது, ஜெயலலிதாவும் கொஞ்ச நாளைக்கு உயிரோட இருந்திருப்பாங்க.
ஆமா, ஜெயலலிதா உயிரோட இருப்பாங்க.
அது ஒரு லார்ஜர் டாபிக் தோழர். சோ அப்படி அப்படிதான் வந்து இந்த இந்த விஷயம்.
ஆமா.
இந்த நாலு பர்சன்ட் ஓட்டு விழாமல் போனாலே பிஜேபி காலி. ஆல்ரெடி நீங்க சொன்னது போல நாலு பர்சன்ட் ஓட்டு விழல. சோ இதுதான் பயம் அவங்களுக்கு. இந்த பயத்தை மறைக்கத்தான் இஸ்லாமியர்கள் மீது வந்து வெறுப்பு ஒரு பேச்சு, அதே போல தாலியை அறுத்துட்டு போயிடுவாங்க, மங்கள் சூத்ராவை புடுங்கிடுவாங்க, பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தி தான் விரும்புது. இப்போ தியானம் போயிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்காரு, உட்காந்துட்டு விவேகானந்தர் மடத்துல போய் தியானம் பண்ணிட்டு இருக்காரு.
ம், ம்.
விவேகானந்தரை விட ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வடிவேலை விட ஒரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நடிகராக இன்னைக்கு வந்து உருவம் எடுத்திருக்கார்.
ம்.
அதுதான் ஆக்சுவலா ஃபெயிலியர், லிட்டரலி ஃபெயிலியர்.
<laughs>
நான் வடிவேலை வந்து எங்கேயுமே வந்து குறைச்சு மதிப்பீடுல தோழர், அவரோட நகைச்சுவை உணர்வை சொல்றேன். வடிவேல் வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞர்.
கண்டிப்பா.
வடிவேல் நகைச்சுவைகளையே மீறும் வகையில, அதை அதை மிஞ்சும் வகையில வந்து இன்னைக்கு மோடி அவர்களோட நகைச்சுவை இருக்கு. நீங்க மீம்ஸ் பாத்தீங்களா காலையில இருந்து?
ம். பாத்தேன், பாத்தேன்.
பார்க்க முடியும், சகிக்கல. அவ்வளவு ட்ரால்ஸ். ஒரு அதாவது நூறு மீம்ஸ் வருதுன்னா நூறுமே ட்ரால் பண்ற மாதிரி தான். அது ஒண்ணு கூட பாராட்டி வரல. ஏதாவது ஒரு சங்கி மட்டும் இந்தியா ஃபுல்லா
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல தோழர். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல. வ- வட இந்தியா, இந்தியா முழுக்க இருக்க ஹிந்தி ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் பயன்படுத்தக்கூடிய நபர்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லா பக்கத்துலயும் ட்ரோல் தான்.
கிழி கிழி கிழிக்கிறானுங்க. அதான் போகும்போது மிஷ்கினை கூட்டு போயிருந்தா ஆயிருக்கும், காலுக்கும் கேமரா வச்சிருப்பாங்க. அது மட்டும் நடக்கல.
<laughs> கண்டிப்பா தோழர்.
ஸோ
இன்னைக்கு இன்னைக்கு இன்னையோட முடியுதுன்னு நினைக்கிறேன் அவரோட இது.
ஆமாமா இல்ல இப்போ வந்து என்னுடைய நான் கூட என்னுடைய போஸ்ட்ல போட்டிருந்தேன், அதை நான் நேயர்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். இன்னைக்கு வேணா நீங்க விவேகானந்தர் பாறையில உட்காந்து தியானம் பண்ணலாம். ஜூன் நான்குக்கு பிறகு என்றாவது ஒரு நாள் நீங்க திகார் சிறையில உட்கார்ந்து தியானம் பண்ற நாட் நாள் வராம போகாது.
<laughs>
அது வந்து அது நடந்து விட்டால் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் தோழர். நேயர்கள் கூட அதை நான் ஷேர் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.